இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஈஸியான பெயிண்டிங் வந்து பார்க்கலாம். நம்ம வந்து ஃபாரஸ்ட்டில் கீழ் வியூவிலிருந்து பார்த்தோன்னா மேலே வந்து ஸ்கையோட ட்ரீ வந்து எப்படி இருக்குங்கிறதா நம்ம வந்து பெயிண்ட் வந்து பண்ணியிருக்கோம். இதுக்காக டார்க் ப்ளூ கூட ஒயிட் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம டார்க் கலர்லேருந்து லைட் கலர் வர மாதிரி ஓவல் ஷேப்பில் பெயிண்டிங் வந்து பண்ணியிருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து டார்க் கலர் வந்து கொடுத்துட்டு உள்ளே வந்து கலர் பண்ண கலர் பண்ண லைட்டாக ஒயிட் கலர் வந்து மிக்ஸ் பண்ணி டார்க் கலர்லேருந்து ஒயிட் கலர் வர மாதிரி கேப் இல்லாமல் கலர் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபுல்லாக லைன்ஸ் தெரியாத மாதிரி கலர் பண்ணி முடிச்சுட்டு இப்போது ஒயிட் கலரை கொடுத்து சென்டரில் மட்டும் ஒயிட்னஸ் வர மாதிரி நம்ம கலர் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நம்ம ட்ரீ வந்து வரைய ஆரம்பிக்கலாம். இதுக்காக ப்ரௌன் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ப்ரௌன் கலரை வந்து ட்ரீ மாதிரி கீழேருந்து பார்க்கும்போது குண்டாக இருக்கும், மேலே போக போக லைட்டாக ஒல்லியாயிட்டே போகும். மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு மரங்கள் வர மாதிரி நம்ம வந்து ட்ரா பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு மரங்கள் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். இதுக்காக ஃபுல்லாக ப்ரௌன் மட்டும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ மரங்கள் வந்து வரைஞ்சி முடிச்சுட்டு இப்போ கிளைகள் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். அதுக்காகவும் ப்ரௌன் கலரை யூஸ் பண்ணி லைட்டாக அந்த கிளைகள் லைன்ஸ் மாதிரி நம்ம இழுத்து விட்டுக்கிறோம். ரேண்டம்ஸாக அந்த கிளைகள் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணால் கூட போதும். இல்லை நம்ம வீடியோவில் கட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரீக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு கிளை மூணு மூணு கிளை வர மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அந்த லைன்ஸ் வந்து போட்டுக்கலாம். இந்த பெயிண்டிங் வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். இதை வந்து சின்ன குழந்தைங்க பிகினர்ஸ் வந்து கண்டிப்பாக வரைஞ்சி ட்ரா பண்ணி பாருங்கள். வீடியோவாக பார்க்காம நம்ம ட்ரா பண்ணும்போது நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். இப்போது ஒயிட் கலரை யூஸ் பண்ணி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்காக அந்த மரத்தில் வந்து லைன்ஸ் வர மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்கோம். எல்லா மரங்களுக்கும் அந்த லைன்ஸ் மாதிரி கொடுத்துட்டு கிளைகளுக்கும் லைட்டாக ஒயிட் கலர் மாதிரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கோம்.
இப்போது அதனுடைய இலைகள் வந்து வரைய ஆரம்பிக்கலாம். இதுக்காக ஃப்ளாட் ப்ரஷ் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். க்ரீன் கலர் கூட லைட்டாக வாட்டர் மிக்ஸ் பண்ணி நம்ம கிளைகள் வந்து ட்ரா பண்ணியிருப்போம் பார்த்தீங்களா, அந்த இடத்துலயெல்லாம் இலைகள் வர மாதிரி ட்ரா பண்ணிக்கலாம். அதுக்காக க்ரீன் கலரை வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்காக ஃப்ளாட் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணி நம்ம வந்து இலைகள் மாதிரி கொடுத்துக்கலாம். நம்ம வீடியோவில் காட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட் லைட்டாக டச் மட்டும் பண்ணி விடும்போது அது வந்து இலைகள் வந்து நிறையா கொத்தாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போது க்ரீன் கலரில் வந்து எல்லா இலைகளுக்கும் கொடுத்து முடித்ததுக்கப்புறம் க்ரீன் கலர் கூட லைட்டாக எல்லோ கலர் வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி லைட் கலர் வர மாதிரி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக இதே க்ரீனாக தெரியாமல் அந்த இலைகளோட அவுட்லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல எல்லாம் லைட் க்ரீன் வர மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். எல்லா லைட் க்ரீனும் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பியூர் எல்லோ கலரை கொடுத்து லைட்டாக லைன்ஸ் வர மாதிரி பெயிண்ட் பண்ணிக்கலாம். இப்போது சன் இருக்க மாதிரி வரைஞ்சிக்கலாம். இதுக்காக எல்லோ கலரும் ஒயிட் கலரும் யூஸ் பண்ணி நம்ம சன் மாதிரி சர்க்கிள் ஷேப்பில் நம்ம ட்ரா பண்ணிக்கிறோம். இப்போது பறவைகள் வந்து ரெண்டு பறக்கிற மாதிரி வரையலாம். இதுக்காக பிளாக் கலரை யூஸ் பண்ணி வி ஷேப்பில் வரைஞ்சி லைட்டாக இழுத்து விடும்போது அது வந்து பறவைகள் பறக்கிற மாதிரி இருக்கும். இதோட இந்த பெயிண்டிங் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இதே மாதிரி வீடியோஸ்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் காட்டும். Thank you for வாட்சிங்.